உங்கள் ஜாதகத்தில் உள்ள விதியை இறையருளால் மாற்றக்கூடிய சக்தி உங்களுக்கு உண்டு. அதை எவ்வாறு மாற்ற வேண்டும், எவ்வாறு வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும், தொழிலில் எவ்வாறு உச்சத்தை தொடர வேண்டும், நீங்கள் விரும்பும்வாறு எவ்வாறு உங்கள் வாழ்க்கையையும் உங்கள் சந்ததியின் வாழ்க்கையையும் அமைத்துக் கொள்ள வேண்டும், இறையருளை எவ்வாறு பெறுவது, குலதெய்வ அருளை எவ்வாறு பெறுவது, குலதெய்வ அருளுடன் நீங்கள் எவ்வாறு ஜெயிப்பது, இஷ்ட தெய்வத்தின் அருளை பெற்று நீங்கள் எவ்வாறு ஜெயிப்பது, பாரம்பரிய தேவதையின் அருட்கடாட்சத்தை பெற்று நீங்கள் எவ்வாறு ஜெயிப்பது, இவ்வாறெல்லாம் அநேக சூட்சுமங்கள் உள்ளன. உங்கள் ஜாதகத்திலும் உங்கள் கைரேகையிலும் அனைத்து சூட்சுமங்களும் மறைத்து வைக்கப்பட்டுள்ளது. நீங்கள் விரும்பினால் விரும்பியவாறு உங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள முடியும். நீங்கள் விரும்பினால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். என்னால் அந்த வழியை இறையருளால் 41 வருட ஜோதிட அனுபவத்தாலும் உங்களுக்கு சொல்லித்தர இயலும். வெற்றி நிச்சயம்.